ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் கைகளிலே. ஓலை ஒன்று நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில சேர்ந்துச்சோ சேரலையோ கருத்த மச்சான் கைகளிலே.
கிறுக்கு நெட்டவல்லி, தண்ணிக்குள்ள இருந்து காலடு. பக்கத்து வயல்ல ஆட்கள் வேலை பக்கத்துட்டி, அப்புறம் நெசமாவே சந்தனத்தை உரசி தண்ணியில விட்டுறாம.
ஏட்டி அடிக்கிறது வெயிலுக்குள்ளே இந்த தண்ணிக்குள்ளே காலை விடும்போது எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே ஏசி நிறைய வீடு நிறைய ஏசியை மாட்டி வச்சு அதில் படுத்திருக்க மாதிரி குளு குளுன்னு இருக்குட்டி.
எம்மா உங்களுக்குலாம் எந்த கோயிலுக்கு நே நேமிதான் சொல்லுங்க பாப்போம். இந்த அடிக்க வெயில்ல நியாயம் பேசுறது கூட்டம் வந்து உட்கார வச்சிருக்காள். ஒரு மரத்தடி கிரத்தடி பார்க்க கூடாதாம்டி. வீட்டு இன்னைக்கு வயல்ல அம்பிட்டு வேலை, ஊர்க்காரையிலும் வயல்ல தான் வேலை பார்க்காவ. எல்லாம் வயல் மரத்துக்கடியில் உட்காந்து சாப்பிட்டதுக்கும் அதுக்கு இதுக்கும் ஒதுங்கியிருக்காவ. அதனால தான் இங்கிட்டு ஓடி இருந்தாச்சு. எம்மா வெளியில எல்லாம் வந்து பேசி எவ்வளோ நாளாகுது. வீட்டில் இருக்க கழுடு கட்டையில பற்றிட்டு வாரதுக்குள்ள எம்மாடி ஒரு படி ஆயிடுது. வீட்டில இருந்து வெளியே வரவே முடிய மாட்டேங்கி.
என் வீட்டில் இருக்க கேள்டெல்லாம் நான் எங்கேயாவது போகிறேன்னா பெறத்தோடி வாரதுக்கு நிற்கிதுமா. காது தான் கேட்கலாம், மற்றபடி எல்லாம் பயங்கர ஆட்டம் பார்த்துக்க. நான் இப்போ வெளியில் போயிட்டு வரேங்க, நானும் வாரேன்ட்டு செருப்பை மாட்டிட்டு பின்னாடியே ஓடி வருதுன்ட்டு. நான் இந்த வழியில் நீங்கள் மெதுவாக வந்துட்டு கிடந்துச்சு, நான் அந்த வழியில் போகிறேன் தான் வாங்கன்னு இந்த வழியில் சுற்றிட்டு ஓடி வந்துட்டேன். இப்போ ஊருக்குள்ளே என்ன தேடிட்டு இருக்கோம், வீட்டுக்கு போனோன்னு என்ன சொல்லுதுன்னு தெரியலை.
ஏன் டி வயசானவையில பட்டு பாடா படுத்திய நெட்டவல்லி?
இழுச்சாக்கா உங்களுக்கெல்லாம் தெரியாது, வயசானதா என்ன போட்டு பாடப்படுத்துறது உங்களுக்கு யாருக்குமா தெரியுது? காலையில் தக்காளி சட்னி வைக்க சொல்லுச்சுன்னா மிளகா சட்னி வைக்கிது, தேங்காய் சட்னி வைங்கன்னு சொன்னோம்னா தக்காளி சட்னி வைக்கிது. சொல்லுறது ஒரு வேலையும் நேராக செய்ய மாட்டேங்க, அப்புறம் எப்படி எல்லாருக்கும் பிடிக்கும்?
நெட்டவள்ளிலாம் எவ்வளோ பாக்கியவதி. ஆ நம்மளுக்கெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தது சாப்பிட்டதுக்கு குறை சொல்றதுக்கு நூறு பேர் இருக்காவ. இவையெல்லாம் பாரு, ஒரு வேலை செய்யாமல் ஆட்களை ஏவி விட்டு வேலை வாங்கி சாப்பிட்டுட்டு அடக்கா. இவ்வளோ மாதிரி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்காம போயிட்டே. ஏக்கா நாளைக்கு நகை கடைக்கு போயிட்டு வருமா?
ஏன் நாகக்கடையிலலாம் கக்கூஸ் கழுவுற வேலையெல்லாம் இல்லையாம்டி, ஆள்லாம் நிறைய பேர் இருக்காவ, போன வாரம் தான் எடுத்திருக்காவ. அங்கே கக்கூஸ்லாம் சுத்தமாக தான் இருக்குது, கழுவுறதுக்கெல்லாம் ஆள் வேணாமாம்மா.
ஏன் மெண்டலி கக்கூஸ் கழுவு யாரு போறேன்னா நீ வேணா போ. கக்கூஸ் கழுவு எதுக்கு போகணும்னா?
பிறகு நகை விற்க விலைக்கு நீ என்ன நகையாக வாங்க போகிற? ஒரு பவுனு ஒரு லட்சம் ஆக போதாம்ட்டி, இப்போ எழுபத்தஞ்சாயிரம் இன்னமும் ஆயிட்டான். நீ நகை கடைக்கு போகிறேன்னு என்ன நகையாக வாங்க போகிற?
ஏட்டி அக்ஷய திருதி வரப்போதும் டி, வாங்க முடியலனாலும் கையிலனாலும் தொட்டாது பார்க்கலாம்ல, ஒரே ஆசையா இருக்கும்டி. நம்மளுக்கெல்லாம் நகை வாங்குற கொடுப்பனம்லாம் எங்க இருக்கு? இந்த நெட்ட காலம்லாம் வேலைக்கு போறோம், பத்து ரூபா துட்டு இந்தான்னு தர மாட்டேங்காம்டி. காலையில அஞ்சு ரூபா முட்டை வாங்க முட்டை வாங்க கையில தந்துவிட்டு பாக்கி காசு எங்கன்னு கேட்காமட்டி நான் என்னத்தை சொல்லுது? ஏன் ஏன் காலம்லாம் அப்படி ஓடிட்டு கிடக்கு. நான் எங்கே போய் நகை வாங்க போகிறேன்? ஒரு கண்ணுலனாலும் போய் எட்டி பார்த்துட்டு வரலாமேன்னு ஒரு ஆசை நம்பி. ஆமாட்டி, சேவையிலெல்லாம் கேட்டீலாம் ஒரு பவுனு எழுபத்தஞ்சாயிரமா. எம்மாடி நகை விற்க விலைக்கெல்லாம் இனி நகை வாங்க முடியுமா? பிள்ளைகளெல்லாம் எப்படி கட்டி கொடுக்கறதுனே தெரிலம்மா. பொட்டை பிள்ளவி இருக்கவே எல்லாம் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு தான் உட்காந்துருக்காவ. முன்னாடி இருக்க நகையெல்லாம் பாதுகாத்து வச்சுக்கிட்டாதான் உண்டு. இனி புது நகையெல்லாம் ஒரு துள்ளி வாங்கிட முடியாது. ஒரு கிராம் வாங்கணும்னாலே இன்னைக்கு பத்தாயிரம் வேணும்ட்டு எங்கே போகிறது? அது மட்டுமா, அதுக்கப்புறம் செய்கூலிங்காவ, சேதாரங்காவ, அப்புறம் என்னமோ அரசாங்கத்துக்கு வரி கட்டணுங்காவ, என்னென்னத்தை வாங்கி ஒரு கிராம் வாங்குறதுக்கு இப்போ பத்து பதினஞ்சாயிரம் வேணும் போல இருக்கு. தங்கத்தெல்லாம் அந்த ஆளை மறந்துட வேண்டியதான். பெத்தவி வீட்டுல இருந்து கொண்டு வந்ததையாவது சும்மா விட்டானுங்களா இந்த அத்தானுங்க? முதல்ல கழுத்துல இருக்கத அத்தான், அப்புறம் காதுல இருக்கத அத்தான், அப்புறம் கையில இருக்கத அத்தான், இப்படியே அத்து அத்து ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டானுவ.
ஒரு வழி வேணா இருக்குக்கா, யாராவது கொள்ளை அடிச்சு கொண்டு வந்து தந்தாவுன்னா வேணா நகை சேரும். ஒரு நல்ல மண் மனம் உள்ளவ யாராவது கொள்ளையடிச்சு கொண்டு வந்து கொஞ்சம் வச்சுக்கிடுங்க, நான் வேணா உங்களுக்கு பதிலாக ஜெயிலுக்கு போய் இருந்துக்கிட்டேன்னு சொன்னால் எவ்வளோ நல்லா இருக்கும். இழிச்சக்கா பேசாமல் நீங்கள் வேணா ஜெயிலுக்கு போயிருங்கக்கா, நகையை அள்ளி கொடுத்துட்டு.
ஏன் மண்டைக்கு வலி இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்க? நான் ஏன் உனக்கு அள்ளி கொடுத்துட்டு ஜெயிலுக்கு போகணும்?
நீங்கள் வெளியில இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம்? என்ன கலெக்டர் உத்தியோகமாக பார்த்துட்டு இருக்கிய? அது உள்ளே போய் இருங்கக்கா, மூணு நேரம் சோறு நல்ல தூக்கம் எல்லாம் கிடைக்கும்.
ஏன் கிறுக்கு கிறுக்கு என்ன ஏதாவது சொல்லலைன்னா உனக்கு உறக்க வராதே. இவ உடனே சிரிச்சுக்கிட்டு வந்துருவாவ ஏதாவது சொன்னான்னா. ஏன் நீங்களாம் என்ன பெரிய ஐஏஎஸ் வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க? போய் கிடக்கட்டி உள்ளுக்குள்ள. இவ்வளவு நகை வேணுமா, நான் உள்ள போய் கிடக்கணுமா? ஆளை பாரு, ஆளை கிடக்கத பாரு, வயல்ல வந்து இந்த புல்லுக்குள்ள எப்படி கிடக்கா பாரு.
ஏம்மா சும்மா ஒரு பிளாட்டுக்கு சொன்னோமா உடனே நீட்டாதிய ஒரே படியே துடிப்பாவ.
ஏப்பா நீட்டு தாவலா நீட்டு, சும்மா பேசாம பாடு. நீ என்னை பத்தி எதுவும் பேசாத. நீங்க உங்களுக்குள்ள என்னன்னாலும் பேசிக்கிடுங்க, சும்மா என்ன பிடிச்சி இழுத்துட்டு கிடக்காத. புஷ்பாக்கா சோறு குழம்புலாம் வச்சுட்டியாக்கா? வச்சம்டி, காலையில சாம்பார் வச்சு கொஞ்சம் கூட்டுக்கறி வச்சு சோறு பொங்கினேன். இந்த பிள்ளைகளுக்கு தான் மீன் இல்லாம சோறே இறங்க மாட்டேங்க. மீன்காரன் பார்த்தா மீன்காரனே காணும். வந்தானே ஒரு கிலோ மீனை வாங்கி எதுவும் குழம்பு கறி எதுவும் வச்சு விடுவோன்னு பார்த்தா ஆளையே காங்க மாட்டேங்க. நானும் தாங்க மீன் வாங்கணும்னு நினைக்க மீன்காரனை காணோம்.
என்ன உருட்டு உருட்டுதாம்மா ஒத்த முடி. ரெண்டு முருங்கைக்காய் வாங்க வழி இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரி தோட்டத்துலேருந்து திருடி திருடி டெய்லியும் சண்டை போடுது அளவு. காலங்காத்துல எழுந்திரிச்சு வழக்கமத்தோட இவன் மீன் வாங்க போகிறாளாம். என்ன உருட்டு உருட்டுதா பாரு.
வீட்டி வந்து ரொம்ப நேரம் ஆயிருக்குமா? வெயில வேற ஒரு மாதிரி இந்த புல்லுல இருந்துகிட்டு குத்துதும்டி. வீட்டுக்கு போமா?
ஏன் இழிச்ச குட்டி, எவ்வளோ நாள் கழிச்சு இன்னைக்கு தான் ஒன்றா பார்த்துருக்கோம். அது உங்களுக்கு பொருட்களே உடனே வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும் பாவமா. வீட்டில் அப்படி என்னதான் வச்சிருக்கிய? திம்பண்டம் நிறைய வச்சிருக்கியோ சாப்பிடுறதுக்கு போய் ஒளிச்சு வச்சு திங்கிறதுக்கு.
ஆளுதான் அந்த மாதிரி வளர்ந்துருக்கான, மூளை ஒரு துளி கூட வளரல. நான் என்ன பச்சை பிள்ளையா தீ திம்பண்டத்தை ஒளிஞ்சு வச்சு திங்க இருக்கு, திம்பண்டம் திங்க வீட்டுக்கு போறாவளாம். மெண்டலே, வெயில் உனக்கு உரைக்கே இல்லையா? வெயிலுக்குள்ள வந்து இவன் நாயம் பேசுறதுக்கு ஊரை குட்டி வச்சுட்டு கிடக்கா. போய் ஓரம் ஏதாவது மரத்தட்டினாலும் உட்காந்து பேச இல்லைன்னா வீட்டை பார்த்து போவோம். வெயில்ல உட்காந்துக்கிட்டு நாயம் பேசிட்டு கிடக்காளுவே. அது புல்லுக்குள்ள உட்காந்துக்கிட்டு செந்த வேண்டியது இருக்குமோ என்னமோ தெரியல. உடம்புலாம் பிக்கும்டி, அரிக்குது. அதுல எப்படி கிடக்கு பாரு. இது மனுஷே இல்ல மாடானே தெரிய மாட்டேங்குது. இதுக்கு ஒரு உணர்வு இருக்க மாட்டேங்குது.
சரி, ரொம்ப புகழாதியமாக எந்திங்க போவோம்.
எட்டு பைய போகிறேன், செருப்பு பாட்டிட்டு பெருத்தோடி வாங்கத்தேன்ட்டு எங்கிட்டு ஓடி தொலைஞ்சான்னு தெரில. கண்ணு கண்ணாம ஓடிட்டாளே. தின்னி மாடு ஊரில் நாயம் பேசுறதுன்னா ஓடிடுறது. வளர்ந்து கட்ட மாடு இதெல்லாம் என்னத்துக்கு இருந்து நாட்டுக்கும் பயன் இல்லை, வீட்டுக்கும் பயன் இல்லை. சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே மாடு மாதிரி வளர்ந்துக்கிட்டு அப்படியே அலையுது. கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ளே இருந்து இருந்து ஒரு மாதிரி மனசெல்லாம் இருக்கே. கூட வாரேன்னு தானே கேட்டேன். வளர்ந்த மாடு இந்த ஆளை வாங்க வாங்கன்னு பெருத்தோடி கையை ஆட்டிக்கிட்டு எங்கிட்டு போய் தொலைஞ்சிச்சுன்னு தெரில. போன வாக்கில் அப்படியே போயிட்டுனால நிம்மதியாக இருக்கலாம். ஏட்டி ஏன் இங்கே ஒத்தையில நின்று என்ன அப்படி சத்தம் போட்டுட்டு கிடக்க? யாரை தேடிட்டு கிடக்க? என்னத்த சொல்லுது? என் வீட்டில் ஒரு கழுதை இருக்குல்ல, கழுதை சோறு தின்னி மாடு, அந்த மாடை தான் தேடிட்டு கிடக்கேன். இப்போ வாரேன் வாங்கத்த பித்தோடி வாங்க, செருப்பு போட்டு வாங்கன்னுச்சு. போய் செருப்பு போட்டு வாரதுக்குள்ளே எந்த ஆளை போய் தொலைஞ்சான்னு தெரியலம்மா. நானும் தேடி தேடி காலெல்லாம் கடுக்கு, இங்கிட்டு போய் தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. தின்னி மாடு ஏம்டி நெட்ட வழியா திட்டுத? அந்த வள்ளியைத்தான் திட்டுதேன். ஏன் எங்கிட்டு போச்சுன்னு தெரியலம்மா. இப்போ வாங்கத்தேன்ட்டு போனான். எங்கே போயிருக்க போகிற? இங்கே பக்கத்தில் தான் எங்கனாலும் இருப்பா. அவளுக்கு கூட்டுக்காரிகள் இருக்காளுகள, அவளுக்கு கூட பேசுறதுக்காக போயிருப்பா. ஆமாம், இவளுக்கெல்லாம் பேச நாட்டை திருத்த போகிறாளுகளோ? இவளுக்கு திருந்தினாலே நாடு நல்லாயிரும். வீட்டுக்குள்ளே ஒரு நிமிஷம் அடையும் கிடக்காது இல்லாமல் ஒரு வேலை வீட்டில் செய்யறதில்ல. இப்படி யாருனாலும் பேசாவ வைக்கிறதுனால உடனே ஓடிடுதான். நான் எங்கே தான் போய் சொல்லுறது, எங்கே போய் முட்டிக்கிடுறதுன்னு தெரிய மாட்டேங்கி. வீட்டில் ஒரு வேலை பார்க்காதுல தின்னி மாடு நல்லா சாப்பிடுது. அந்த சாப்பிட்ட தட்டை கூட கழுவாமல் அந்த ஆளை வீசிவிட்டு யார் எங்கே பேசாம வைக்காமன்னு ஓடிடுமா. சரி விடும்ட்டே, வயசு கோளாறு. சின்ன பிள்ளை பத்தியா? சின்ன பிள்ளையா? ஏன் உனக்கு என்ன காலையில் கிறுக்கா பிடிச்சிருக்கு? சின்ன பிள்ளையா? ஏன் மருமக உனக்கு என்ன சின்ன பிள்ளையா? அவள் பிள்ளையே எட்டாவது ஒன்பது கிளாஸ் படிக்கிறா. இன்னும் அஞ்சு வருஷம் போனால் அவள் பிள்ளையவே கட்டி கொடுன்னு அவள் சின்ன பிள்ளையா? ஆளை பாரு ஆளை. இவ என்ன நம்மகிட்ட சண்டைக்கு வரா? நம்ம என்ன சொன்னாலும் நம்மளை பிடிச்சி கடிச்சிருவா போல. அவள் மாமியார்னாலும் சரி, மாமியாரும் சரி, மருமகளும் சரி, அவளுக்குள்ளே அடித்து தீர்த்துட்டு போகிறாளுங்க. நம்ம என்னத்துக்கு இவளுக்கு நியாயம் சொல்ல வரணும்? என்ன சொன்னாலும் நம்மளை பிடிச்சி கடிக்காம நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். சின்ன பிள்ளையா? சின்ன பிள்ளை வயசானாலும் கண்ணு தெரியல போல, குருட்டு சிரிக்கி. அவளை போய் சின்ன பிள்ளைன்ட்டு வரா. வரட்டும் அந்த மாடு இன்னைக்கு வரட்டும். என் மயன்ட்ட சொல்லி இது காலை உடச்சி அடுப்பில் வைக்கல, என் பேரே இல்லை நான் மாற்றிக்கிட்டே. என்னவா ஏமாற்றி விட்டுட்டு வர? இன்னைக்கு வரட்டும் டி வரட்டும். என்னன்னு இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்க உனக்கு.